உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. உந்தன் ஏக்கம் விருப்பம் எல்லாம் என் இதய துடியாக மாற்றும். என் ஜீவ நாட்களெல்லாம் ஜப வீரன் என்று எழுதும். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உம் நாமம் சொல்ல வேண்டும். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. ஆம் தகப்பனே, இந்த நாடிலே ஆண்டவரே எங்களுடைய ஒவ்வொருவருடைய நினைவும் உம்முடைய நினைவால் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் பிறர் காயங்களை ஆற்றக்கூடியவைகளாய் காணப்படத்தக்கதாய் ஆண்டவரே அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காய் திறப்பிலே நிற்கிற அந்த கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். சுவிசேஷ பாரம் ஒன்றை ஆண்டவரே எங்களுக்கு சுமையாய் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த பக்தர் தங்கள் பெற்ற பிள்ளைகளை விட்டு பிரிந்து ஆண்டவரே ஃபீல்டுல தங்கி இருந்து ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை அந்த பிள்ளைகளுடைய ஊழியங்களை என் தேவன் நீர் ஆசீர்வதிக்கும்படியா, அந்த பிள்ளைகளின் தேவைகளை நீர் சந்திக்கும்படியா ஜெபிக்கிறோம். அன்றாட ஆண்டவரே உணவு, உடுக்க, உடை, இருக்க இருப்பிடத்தை அந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். தங்களுக்குள்ள எல்லா இந்த உலக சிற்றின்பங்களையும் விட்டு விட்டு உமக்கென்று சென்றிருக்கிற அந்த பிள்ளைகளின் காரியங்களை என் தேவன் நீர் பொறுப்பேற்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வியாதிகள் பலவீனங்களுக்கு அந்த பிள்ளைகளை நீர் விலக்கி காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற அந்த கிருபைகளை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வேதத்தின் ஆழங்களை ரகசியங்களை அவர்கள் அறிந்து அதை போதிக்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆவியின் அபிஷேகத்தினால் ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைகள் நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சுவிசேஷ பணி நிமித்தம் இவங்க ஃபீல்டுல தங்கி இருப்ப காரணத்தினாலே பிள்ளைகளோடு ஆண்டவரே அவர்கள் பெற்ற பிள்ளைகளோடு சேர்ந்து வாழக்கூடாத நிலைமை இருக்கிறது. பெற்றோரை பிரிந்து இருக்கிற அந்த பிள்ளைகளுடைய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், பரிசுத்தத்தை தேவன் அந்த பிள்ளைகள் பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். மிஷினரி பிள்ளைகளினுடைய ஆண்டவரே படிப்பு, திருமண காரியங்கள், வேலை வாய்ப்பு காரியங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் என் தேவன் நீர் பொறுப்பேற்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் உலகமெங்கும் நடைபெறுகிற ஊழியங்கள், ஊழியத்தை செய்கிற ஊழிய ஸ்தாபனங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீரே அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுங்க. இன்று அநேக ஊழியர்கள் விழுகிறார்களப்பா, அதற்கு எங்களுடைய ஜெப குறைவு காரணமாய் இராதபடி அவர்களை நாங்கள் எங்கள் ஊழியங்களிலே தாங்குற அந்த கிருபையை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் சத்துருவோடு தினமும் போராடுகிறார்களப்பா. அந்த போராட்டத்திலே ஆண்டவரே ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட சத்துருவினால் தோற்கடிக்கப்பட்டு விடாதபடி ஒவ்வொருவரும் நிலை நிற்கிறதுக்கான கிருபையை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்கிற பிள்ளைகளை எங்கள் ஜெபத்திலே நாங்கள் தாங்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே அப்படிப்பட்ட இடங்களுக்கு கடந்து சென்று எங்களால் ஊழியம் செய்ய முடியாத அந்த நிலைமை இருந்த போதிலும் ஆண்டவரே அந்த பிள்ளைகளை எங்கள் ஊழியங்களிலே தாங்க ஆண்டவரே எங்களுக்கு முடிந்த ஆண்டவரே பொருளை ஆண்டவரே பண தேவைகளினால் தாங்க நீர் உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய நாளில் ஆண்டவரே இந்துக்கள் முஸ்லிம்கள் உண்மை அறியக்கூடாதபடி ஆண்டவரே கிறிஸ்தவர்கள் அல்லாத எல்லாரும் இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கடவுளை இல்லை என்று சொல்லி வாழ்கிற நாஸ்திகர்கள் எல்லாரும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்னீரே அப்பா. ஆனாலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் அறியாமையினாலே தங்களுக்கு பிடித்த மாதிரியாக எல்லாவற்றையும் செய்து வைத்து விக்கிரக வணக்கங்களை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே நீரே அவர்கள் இருதயத்தில் உணர்வடைய செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் அப்பா. அவர்கள் அறியாமை நீங்கத்தக்கதாக என் தேவன் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.